வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை கல்லுப்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். இந்த இடத்துலேருந்து துவரங்குறிச்சிக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவு தாங்க. இது நல்ல அருமையான செம்மண் பூமி, ஒரு நல்ல விவசாய இடம்ங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயும் சுற்றி விவசாயம் நடந்துகிட்ருக்கு. ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு ஏரியாங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஏக்கர் உழுது விவசாயம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் 2.5 ஏக்கர் முழுவதும் எலுமிச்சை போட்டிருக்காங்க, தென்னை போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பர்மா தேக்கு ஒரு 100 மரம் போட்டிருக்காங்க. எல்லாமே எலுமிச்சை மரம் எல்லாம் நல்லா காப்பில் இருக்குங்க, அருமையான காப்பு. இந்த எலுமிச்சை பார்த்திங்கன்னா ஒரு 700 மரம் இருக்குங்க. 700 மரமே நல்லா காய்ப்பு திறன் உள்ள மரமுங்க. தென்னங்கன்று இதில் வந்து 200 தென்னங்கன்று போட்டிருக்காங்க, 250 சாரி. எல்லாமே இதுக்கு ஒரு 2.5 வயசாகுது. இதில் வந்து ஒரு அருமையான கேணி உள்ளதுங்க. இலவச மின்சாரம், நல்லா சதுர வட்ட கேணி, அருமையான கேணி. இதில் வந்து ஒரு போர் இருக்குங்க, ஒரு அருமையான போர் இருக்குது. தண்ணி வசதி நல்ல அருமையான இடம். நம்ம இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரடியாக வந்தீங்கன்னா குறை.